இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி குறித்து அவதானத்தினை செலுத்தலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருப்பதான கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்பதான செய்தியாகவே இதனை அவதானிக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்குண்டு. பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் காணப்படுமாயின் கோரிக்கை முன்வைக்கலாம், அது பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு உறுதியளித்திருக்கிறார். எனவே பாராளுமன்ற அலுவலர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் அவரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஜனாதிபதி உறுப்புரிமைகள் நீக்குதல் சட்டம் அண்மையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு சில சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகளை மீளப் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் பாவித்த பாதுகாப்பு வாகனங்களும் கையகப்படுத்தப்பட்டன. இயற்றப்பட்ட சட்டத்தில் பாதுகாப்புகளை குறைப்பதாக எவ்விடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு இந்த சட்டத்தால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. ஆகவே பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் காணப்படுமாயின் கோரிக்கையை முன்வைக்கலாம், அவை பரிசீலிக்கப்படும் என்பதான கருத்தினை இவ்வாறு அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்வைத்திருக்கிறார்.